Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வருண் நடிப்பில் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் Doctor Ishari K Ganesh Vels Film International தயாரிப்பில் வெளியாகிய Joshua is now streaming on Amazon Prime.
Farina அவர்கள் குக் வித் கோமாளியில கோமாளியா களமிறங்கியிருக்காங்க. இத்தனை வருஷத்துல ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஒரு காமெடி ஜானரை நான் ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலா இந்த cook with comali ஜேர்னி பத்தி சில விஷயங்களை அவங்களுடைய சோஷியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணியிருக்காங்க farina அவர்கள். farina அவர்களை ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி vijay tv ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு வந்த bharathi kannamma சீரியல்ல வெண்பா கதாபாத்திரத்துல நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். ஒரு வில்லியா அதுல மிரட்டலான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து மக்கள் மனசுல இடம் பிடிச்சாங்க. இப்போ Cooku with Comali season 5 launch ஆயிடுச்சு. ஆல்ரெடி முதல் 2 வாரங்கள்ல பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட cook with comali போயிட்டு இருக்கு. யூஸ்வலாவே ஒரு ஒரு வீக் ஒரு சில கோமாளிஸ்லாம் புதுசா அறிமுகமாவாங்க அண்ட் வாய்ப்புகள் இப்படி நிறைய பேருக்கு கொடுக்கப்படும். அப்படி இந்த சீசன்ல நிறைய கோமாளிஸ் புதுசா லான்ச் ஆயிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வீக் கோமாளிஸ் மாறிட்டும் வராங்க. அப்படி farina அவர்கள் இந்த வாட்டி கோமாளியா களமிறங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய இந்த cook with comali ஜேர்னி பத்தி ஒரு டிரான்சிஷன் வீடியோ மாதிரி போட்டு அவங்க இந்த வாரம் என்ன லுக்ல இருக்காங்க அப்படின்றத பத்தியும் அண்ட் இந்த ஜேர்னி பத்தின ரொம்பவே எமோஷனலான சில வேர்ட்ஸும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய 10 வருஷ மீடியா கெரியர்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். இதை நான் எப்பவுமே ட்ரை பண்ணதே இல்லை. ஸோ எனக்கு இது ரொம்ப ரொம்ப புதுசு. பட் ஆரம்பத்தில் நான் கொஞ்சம் பயந்தேன், இதை எப்படி நான் கேரி பண்ணுவேன் அப்படின்னு யோசிச்சு it's gonna be the comedy genre of mine. So என்னுடைய காமெடி ஜானரை இப்போ ஆரம்பிக்கிறேன். இதுல நிறைய நியூ கெட்டப்ஸ் அண்ட் ஃபன் அடங்கியிருக்கு. ப்ளீஸ் என்னை சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் சாரி என்னுடைய கிரிஞ்ச் காமெடிஸ்லாம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க மக்களே. Cooku with Comali coming this week only on Vijay television அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசார ஹானஸ்டா அவங்களுடைய CWC journey பத்தி அது எப்படி இருக்க போகுது அப்படின்னும் அண்ட் அவங்க எவ்வளவு எக்ஸைட்டடா இதுக்குள்ள போறாங்க அப்படின்றத பத்தியும் இந்த போஸ்ட் மூலியமா ஷேர் பண்ணியிருக்காங்க farina அவர்கள். ஸோ இந்த வீக் அவங்க VTV Ganesh அவர்களுக்கு பேரா வந்திருக்காங்க. காம்போவே பயங்கர யூனிக்கா இருக்கு. இந்த ஒரு சைட் ஆஃப் farina எல்லாருக்கும் ரொம்ப புதுசு. ஸோ ஃபரீனாக்குள்ள இந்த அளவு காமெடி சென்ஸ் இருக்கா அப்படின்ற ஒரு வியப்பு எல்லாருக்குமே இருக்கு. இது இன்னும் அதிகமாயிட்டே தான் போகும் அப்படின்றதுல எந்த டவுட்டும் இல்லை. அவங்க சொன்ன மாதிரி இன்னும் நிறைய லுக்ஸ், நிறைய தரமான என்டர்டெயின்மெண்ட் இது எல்லாம் காத்துட்டு இருக்கு. ஸோ ஓப்பனிங் வீக்லயே டெலிவிஷன் ரேட்டிங் குக் வித் கோமாளிக்கு ரொம்பவே நல்லா கிடைச்சிருக்கிறதா எல்லாரும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பயங்கர புதுப்பொலிவோட நிறைய மாற்றங்களோட இந்த சீசன் துவங்கி இருக்கு. ஸோ இந்த சீசன் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றத பத்தியும் குக் அண்ட் கோமாளிஸ் பத்தியும் அண்ட் farina அவர்களுடைய இந்த ஜேர்னியை பார்க்க நீங்க எவ்வளவு எக்ஸைட்டடா வெயிட் பண்றீங்க அப்படின்றத பத்தின உங்க ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணுங்க. மறக்காம Little Talks subscribe பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.